Serial actress Sharmila Roja serial, Padikkaathavan படத்துல, காஷ்மோரா படத்துல எல்லாத்துலயுமே நடிச்சிருந்தாங்க. சினி இண்டஸ்ட்ரியிலையும் சின்ன திரை இண்டஸ்ட்ரியிலையும் பயங்கரமா கலக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்கள ஆளையே காணோம். இப்ப திடுதிப்புன்னு இன்ஸ்டாகிராம்ல குதிச்ச இவங்க டெய்லியும் அரசியல் நோக்கத்தோட ஒரு சில விஷயங்கள்லாம் பேசுவாங்க. இவங்களோட முக்கியமான டார்கெட் யாருன்னு பாத்தீங்கன்னா தவெக தலைவர் vijay அவர்கள். இவங்களுக்கு மேல என்னதான் கோவம், எதுக்கு இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியலனா இந்த வீடியோ நீங்க முழுசா பார்க்கணும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் சிவரஞ்சனி சிக்கப்படாவில இருந்து. ஷர்மிளா இவங்க என்னதான் நடிகையா இருந்தாலும் இவங்க ஒரு எம்பிபிஎஸ் கூட. தன்னோட குடும்ப வாழ்க்கையில ரொம்ப பிஸியா இருக்கிறவங்க வீட்டுல இருந்தே நிறைய வீடியோ போடுவாங்க. அதாவது திமுகக்கு சப்போர்ட்டா நிறைய வீடியோ போடுவாங்க. ஆனா தவெக பத்தி ஏதாவது ஒரு வீடியோ வந்துச்சுன்னு வைங்களேன், அதை பத்தி ஃபுல்லா அடிச்சு பேசி கேவலப்படுத்தி தான் பேசுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வீடியோ போய் பார்த்துட்டு வாங்களேன்.
திரைப்படங்கள்ல தான் தெலுங்கு படத்தை ரீமேக் பண்ணி தன் காலத்தை ஓட்டினார் அப்படின்னு பார்த்தா அரசியல் மேடையிலயும் தெலுங்கு ரீமேக் தானா? சரி, காப்பி தான் அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, அதையாவது ஒழுங்கா திருத்தமா செய்ய தெரியுதா?
தவெக தலைவர் vijay அவர்கள் முதல்வர் ஆகணும் அப்படிங்கிற எனக்கு ஆசையே கிடையாது. கடைசி வரைக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் இருக்கணும்னு சொல்லாம சொல்றாங்க.
தமிழ்நாட்டுல அடுத்த முதல்வருக்கான பந்தயத்தில் யார் முன்னணியில் இருக்கிறாங்க அப்படின்னு இதுல முதலிடத்தில் இருக்கக்கூடியவர் மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். அவருக்கு எழுபத்தி ஏழு சதவிகிதம். அடுத்த இடத்தில் ஆச்சரியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தவெகவை சேர்ந்த வாரிசு நடிகர் vijay அவர்கள் இரண்டாவது இடத்துல இருக்கிறாரு. அவருக்கு பதினெட்டு சதவிகிதம்.
இதையும் தாண்டி தவெக தலைவர் vijay அவர்கள் இதை பெருசா கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இன்னும் தெளிவா சொல்லணும்னா ஊடகங்களை சந்திக்காத vijay அவர்களே அப்படிங்கிற மாதிரிதான் இவங்க பேச்சையே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனா இதற்கு ஆதவ் அர்ஜுனா என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஊடகங்களை நாங்க எதுக்குங்க சந்திக்கணும், நீங்க ஒரு நாலு பேரை செட் பண்ணி கூட்டிட்டு வருவீங்க, அவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்லணுமா அப்படின்னு கேக்குறப்ப இங்க இருந்த ஊடகங்கள் என்ன தெரியுமா கேள்வி கேட்டாங்க, அப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் எப்படி பதில் சொல்றாரு, அவரும் தானேங்க பதில் சொல்றாரு அப்படின்னு கேட்டப்ப, அது நீங்க செட் பண்ண ஆளுங்க, வேணும்னா நாங்களும் ஒரு நாலஞ்சு பேரை செட் பண்ணி வச்சுட்டு பிரஸ் மீட் தரோம் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இப்ப அதற்கு எதிராகவும் ஷர்மிளா அவர்கள் பேசியிருந்தாங்க. சோ இந்த ஷர்மிளா ரீசெண்டா அவர்கள் திமுகல எந்த போஸ்ட்லயுமே இல்ல, இருந்தாலும் சோசியல் ஆக்டிவிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி கட்சிய ரொம்ப இழிவா பேசுறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் போது திமுக கட்சி மேலே கொஞ்சம் கொஞ்சம் தப்பு இருக்கே, அதெல்லாம் எதுவும் கேட்க மாட்டேங்கிறீங்களே, அது என்ன மிச்ச கட்சியை பத்தி பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் கேள்வியும் வைக்கிறாங்க. இதுல தவெக கட்சி மட்டும் இல்ல, அண்ணாமலை அவர்களையும் சீமான் அவர்களையும் அவ்வப்போது தாக்கி தான் பேசிட்டு இருக்காங்க. இதுலயே முழுசா தெரியுது இவங்க ஆளுங்கட்சியோட ஆளுன்னு. இருந்தாலும் ஆளுங்கட்சியில இருந்து எந்த ஒரு போஸ்டுமே கொடுக்கலையே அப்படின்னு கேட்டீங்கன்னா கொடுக்கலையே.